பாலியல் மற்றும் கடத்தல் வழக்குகள்ல கர்நாடகா மற்றும் அகமதாபாத் போலீசாரால தேடப்படுற சாமியார் nithyananda கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி வெளிநாட்டுக்கு தப்பி ஓடினாரு. அந்த அவரு இந்துக்களுக்காக கைலாசா அப்படிங்கிற ஒரு நாட்டையே உருவாக்கி இருப்பதாகவும் அங்க குடியேற விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல அறிக்கை வெளியிட்டு பரபரப்பையே ஏற்படுத்தினார்னே சொல்லலாம். ஈக்குவட்டார் அருகே உள்ள ஒரு தீவை விலைக்கு வாங்கி அவர் அந்த தீவுக்கு கைலாசா நாடு அப்படின்னு பெயரிட்டதாகவும் கூறப்படுது. மேலும் கைலாசா நாட்டுக்கு அப்படின்னு ஒரு தனி கொடி, பாஸ்போர்ட், நாணயங்கள் அப்படின்னு எல்லாத்தையும் அறிமுகப்படுத்தியதோடு கைலாசா நாட்டுக்கான சர்வதேச தூதர்களையும் அறிவிச்சிருக்கிறாரு. ஆனா இல்லாத நாட்டுக்கு அவர் பேர் சூட்டுவதா பலரும் கடுமையா விமர்சனம் செஞ்சாங்க. இந்த நிலையில கடந்த 2 நாளைக்கு முன்னாடி nithyananda உடல்நலக்குறைவால பாதிக்கப்பட்டதாகவும் அவர் உயிரிழந்து விட்டதாகவும் சமூக வலைதளங்கள்ல தகவல் பரவிச்சு. இது தொடர்பா நித்யானந்தாவின் சகோதரி மகன் சந்திரேஸ்வரன் நேத்து வீடியோ கான்பரன்சிங் மூலமா பிரசங்கம் செய்தாரு. அப்போ இந்து தர்மத்தை காப்பாத்துறதுக்காக nithyananda உயிர் தியாகம் சமாதி அடைந்து விட்டதாக அறிவிச்சாரு. இது நித்யானந்தாவின் பக்தர்கள் மத்தியில அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. இந்த நிலையில nithyananda நலமாகவும் பாதிப்பாகவும் உள்ளார் அப்படின்ற மாதிரியும் nithyananda இறந்து விட்டதாக பொய்யான செய்திகள் பரப்பப்படுகின்றன அப்படின்னு கைலாசா முகநூல் பக்கத்துல விளக்கம் அளிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. இதனை அடுத்து இன்று அதிகாலை யூடியூப் நேரலையை பேசிய nithyananda வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார்னு சொல்லலாம். யூடியூப் நேரலையில பேசிய nithyananda என்னென்ன பேசியிருக்கிறார்னா, இன்னைக்கு ஏப்ரல் 3 வியாழக்கிழமை இந்திய நேரப்படி 4:39 மணிப்படி நான் உயிரோடு ஆரோக்கியமா மகிழ்ச்சியா இருக்கிறேன். கடந்த 2 வருஷத்துக்கு இந்து சாஸ்திரங்களுக்கான உலகின் முதல் ஆன்மீக ஏஐ செயலியை உருவாக்கும் பணியில ஈடுபட்டிருந்தேன். அதனால நேரில் வருவதை குறைச்சு கொண்டேன். பல பேர் கைலாசாவை கட்டுப்படுத்த நினைச்சாலும் அவர்கள் நினைக்கும் போக்கிலே கைலாசாவை நடத்த நினைத்தாலும் அது நடக்காமல் போவதால அவர்களுக்கு ஏற்படும் கோபம், அவர்கள் நடத்தும் தாக்குதல்களை நான் அறிஞ்சிட்டு தான் இருக்கேன். ஆனாலும் அண்ணாமலையார் இறைவன் சொல்வதைத்தான் நான் செய்யறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம மற்ற நாடுகளின் உள்நாட்டு பிரச்சனைகள் பற்றி கேள்வி கேட்பார்கள் அப்படிங்கிறதுனாலையும் அதனாலதான் நேரில் பேட்டி கொடுப்பதை தவிர்ச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. கைலாசா பத்தியும் என்னைய பத்தியும் கேட்டா எப்போதும் பதில் அளிக்க நான் தயாரா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இது நேரில் தானே இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நேரில் பேசுறேன்ற காட்டுவதற்காகவே யூடியூப் லைவ் கமெண்ட் ஒன்னையும் படிச்சும் nithyananda படிச்சு காட்டியிருக்கிறாரு அப்படிங்கிறதா இதோட வீடியோ. நீங்க எல்லாம் அவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பத்தி கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க.